Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விடாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையுங்க. மேலும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக தினசரி நமது ராசி பலன்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களது மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எனவே உங்களுக்கு வந்து தினசரி நமது வீடியோ பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் இன்றைய தினம் சுபகாரியமாக திருமண நாள் போன்ற சுபகாரியமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான திங்கட்கிழமை ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க. மேலும் வளர்பிறை அஷ்டமி தினம். இன்றைய அஷ்டமி திதியை துர்காஷ்டமி என்று கூறுவார்கள். இன்றைய தினம் நீங்கள் மகாதேவி துர்கா தேவி வழிபடுவது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராசி அதிபதி நீச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை மதியம் இரண்டு மணிக்கு மேல் ஏற்படுகிறதுங்க. இது நீச்சமங்க ராஜயோகம் எனப்படும் மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுது. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவானும் நான்காம் இடத்தில் சனி பகவானும் இன்றைய தினம் அமர்ந்துள்ளனர். இதுவும் சிறந்த கிரக அமைப்புகள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வகையில் பணவரவு திருப்தி தரக்கூடிய வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சி உற்சாகம் கண்டிப்பாக உங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கும். எனவே திருப்திகரமான மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நண்பர்களின் உதவிகள் பக்கபலமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. பழைய நண்பரை நீங்கள் மீண்டும் சந்திப்பது உங்களது எண்ணங்களை பிரகாசமாக மாற்றிக்கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றங்கள் உங்களுக்கு இப்பொழுது காணப்படுகிறது. மகிழ்ச்சியா நீங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்துல அமைதி மகிழ்ச்சி ஒற்றுமை பெருகும்.
உங்களது குடும்பத்தில் பெரியவர்கள் மூலமாக ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அகலக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே மிக மிக சிறப்பான தினமாக குடும்ப வாழ்க்கையில் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உறவுகள் எல்லாம் சிறப்பான வகையில் மேம்படும். விட்டுப்போன உறவுகள், உங்களை கோபித்து கொண்டு சண்டையிட்டு சென்ற உறவுகள் உங்களை திரும்பி வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பொருளாதாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக பயணம் ஒன்றை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான ஆலோசனையும் இல்லாமல் சில முதலீடுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நிதி இழப்பை ஏற்படுத்தும் என்பதால் எந்த முதலீடு செய்யும் பொழுதும் தகுந்த நபர்களிடம் தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது நட்புறவுகளை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறது சரியான நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவரிடம் நீங்கள் நடத்தையில் சந்தேகப்படக்கூடாது. சந்தேக குணம் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில சில சங்கடங்களை ஏற்படுத்திவிடும் என்பதால் கண்டிப்பாக நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கக்கூடிய வகையில் அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் திருமண உறவில் உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு டெம்பரரியாக தான் இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடைய நேரத்தை செலவிட்டு அவர்களை எங்கேயாவது சுற்றுப்பயணத்திற்கு அழைத்து செல்ல நீங்கள் திட்டமிடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் ஆஹ், ஒத்துழைக்காதனால உங்களால் போக முடியாத கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் அதுக்காக இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இன்னைக்கு உங்களது வாழ்க்கை துணையுடைய அன்புகள் சண்டை சச்சரவுகளுக்கு பிறகு அன்பு அதிகமாக அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel வரும் வீடியோக்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துட்டு இருக்கா, நோட்டிஃபிகேஷன் வருதாங்கிறத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரியப்படுத்துங்க. அப்படி வரல அப்படின்னா நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி அழுத்தாமல் இருந்தால் அழுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களது ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மாபெரும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் சில்வர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வித்தியாசமான உங்களது அணுகுமுறை காரணமாக சில தடைப்பட்டிருந்த காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், முக்கியமாக உங்களது சகோதர சகோதரிகளை நீங்கள் நன்காக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய யோகமான தினம் இன்னைக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. பயணங்கள் சிலவற்றை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்றைய தினம் கமிஷன் தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். எனவே கமிஷன் பேசிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகமான தினங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு தன்னம்பிக்கையை மனசுல வேணும். தன்னம்பிக்கை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பாராத சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அக்கம் பக்கத்தினர் ஒத்துழைப்பும் கிடைக்கிறதுனால உங்களுக்கு காரிய வெற்றிகளை சிறப்பாக மேற்படுத்திக் கொள்ள உங்களுக்கு தன்னம்பிக்கை உதவிகரமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்களது தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. மேலும் உங்களது கருத்துக்கள், பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். அது மதிப்புமிக்க ஒன்றாகுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. புதியவர்கள் பழையவர்கள் எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அப்போதான் தினசரி நமது போடக்கூடிய rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவையும் தினசரி ராசி பலன்களையும் நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக ஒரு நல்ல வாய்ப்பாக அமையுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு பூஸ்டப்பாக அது இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.